ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து ரியா கிட்டே சவால் விட்டுருப்பாங்க, கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறது உறுதின்னு. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா அன்றைக்கி காலையில் வந்து வீட்டில் வந்து ஃபங்க்ஷனுக்குரிய ஏற்பாடுகள் பயங்கரமாக நடந்துகிட்ருக்கு. அப்போ நம்ம தீபா கார்த்திகிட்ட வந்து எங்க இன்னும் கொஞ்ச நேரத்தால் பாட்டி வந்துடுவாங்க, கெஸ்டெல்லாம் வந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த ரியாவும் ஆனந்த் ஜோடியாக இருந்தால் மீனாட்சி அக்கா இவ்வளோ வருத்தப்படுவாங்க. ஆமாம் ஏதாச்சும் பண்ணீங்களாங்க, கண்டிப்பாக ரியா வீட்டை விட்டு போயிடுவாள்ல, கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால் ரியாவே அவங்க வாயால் வந்து உண்மையை சொல்லுவாங்க, நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க அப்படின்னதும் தீபா வந்து அது எப்படிங்க அவளை எப்படி உண்மையை சொல்லுவா, நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு கார்த்தி வந்து அந்த இடத்துல உறுதியாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ரம்யா வந்து ரியா வந்து ஒரு ஜூஸ் குடிக்கிறாங்க. குடிச்ச அடுத்த நொடியை வந்து மயக்கம் போட போனதும் உடனே ஐஸ்வர்யா தாங்கி பிடிச்சிட்றாங்க. ஏய் ரியா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டதும் அப்போ அந்த இடத்துக்கு நம்ம கார்த்தி வராங்க. பயப்படாதீங்க அண்ணி, லேசா அவங்க குடிச்ச ஜூஸில் வந்து பாய்ஷனை கலந்துட்டேன் அப்படின்னு சொன்னதும் கார்த்தி என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்குறாங்க. ஆமா அண்ணி, இப்போ மீனாட்சி அண்ணி வாழ்க்கையை வந்து கெடுத்தது இவங்க தானே, ஸோ நேற்றே சொன்னேன் வீட்டை விட்டு போகணும்னு, அதனால அவங்க கேட்கல, அதான் ஜூஸில் பாய்சனை கலந்துட்டேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தால் அந்த பாய்சன் அந்த வீரியத்தை காமிக்கும், ஸோ அதுக்கப்புறமா சரி சட்டுன்னு போயிடுவாங்க அப்படின்னதும் ஐயோ ஐஸ்வர்யா என்னை வீட்டை விட்டு அனுப்புகிறேன் வீட்டை விட்டு அனுப்புகிறேன்னு ஒரேடியா என்னை உலகத்தை விட்டே அனுப்ப திட்டம் போட்டுட்டாங்க கார்த்தி, ப்ளீஸ் ஐஸ்வர்யா எப்படியாச்சும் என்னை காப்பாற்று அப்படின்னதும் நான் என்ன பண்ணுவேன், உனக்கு உதவி பண்ண போனால் கண்டிப்பாக நான் இந்த வீட்டை விட்டு போக வேண்டியதாக ஆகிடும், என்னை மன்னிச்சிடு ரியா, நீ பண்ண தப்புக்கு இதான் உனக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து ஒதுங்கிக்கிறாங்க. அடி பாவி, நான் உயிரோட இல்லாமல் போனாலும் பரவாயில்லன்னு விட்டுட்டுல, இங்கே பாருடி என் எதிரி லிஸ்ட்டில் நீ ஒருத்தி தான் என்கிற மாதிரி ரியா வந்து யோசிக்கிறாங்க. இங்கே பாருங்க கார்த்தி, இங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லி உங்களை நான் மாட்டி விடாமல் விட மாட்டேங்கிற மாதிரி சொன்னதும் ரியாவால் எழுந்திரிச்சு கூட நடக்க முடியல. இங்கே பாருங்க உங்களால் எழுந்திரிச்சு கூட நடக்க முடியாது, வேணும்னா ஒரு வாய்ப்பு தரேன், நீங்கள் பொழைச்சி போங்க அப்படின்னு சொல்லுங்க கார்த்தி, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன், ப்ளீஸ் என்னை காப்பாற்றிடுங்க அப்படின்னதும் ஓஹோ அப்படியா, இது என்ன டேப்லெட் தெரியுமா, அந்த பாய்சனை முறி முறி அடிச்சிடும், இதை குடிச்ச அடுத்த நொடியே நீங்கள் வளமை போல் ஆயிடுவீங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தால் உங்கள் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்கும், ஸோ நீங்கள் தான் எல்லா தப்பையும் பண்ணீங்க, எதுக்காக கல்யாணம் பண்ண எல்லா விஷயத்தையும் வீட்டில் இருக்கிற எல்லார் முன்னாடியும் சொன்னீங்கன்னா நீங்கள் உயிர் பொழைச்சிக்கலாம், இல்லைன்னா சரி அப்படின்னதும் முடியாது, நான் உண்மையை சொல்ல மாட்டேன், ஓகே உங்களுக்கு உயிரை விட இந்த பணம் அந்தஸ்து தான் முக்கியம்னா செத்து போங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் நான் தான் உங்களுக்கு இந்த யூஸில் அந்த போர்ஷனை போட்டேங்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது, சரி நாங்கள் ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணணும் கிளம்புறேன் அப்படின்னதும் இல்லை இல்லை கார்த்தி ப்ளீஸ் உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன், அந்த டேப்லெட்டை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு ரியா வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ நான் உண்மையை சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டதும் இப்போதைக்கு நமக்கு உயிர் தான் முக்கியம், சரி பின்னாடி கார்த்தியை மாட்டி விட்டுறலாம் இப்படிலாம் சொல்லி சொல்லி இவன் தான் நம்மளை இப்படிலாம் பண்ணானுங்கிற மாதிரி ரியா வந்து யோசிச்சுட்டு சரி நான் எல்லார் முன்னாடியும் சொல்கிறேன் அப்படின்னுட்டு ரியா வந்து தள்ளாடிட்டே வராங்க. ஏய் என்ன இப்படி வந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்டதும் அத்தை மாமா அப்படின்னு சொன்னது யாரை பார்த்து அத்தை மாமான்னு சொல்கிறா அப்படின்னு அபிராமி வந்து திட்டுறாங்க. ஆனந்த் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி ரியா ஆனந்த் காலில் விழுறாங்க. ரியா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, என்ன ஆச்சு உனக்கு? இங்கே பாருங்க ஆனந்த், நான் வந்து என் ஹஸ்பண்டை தானாக விடலை, நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் அவரை விட்டு உங்களை காதலிச்சேன். அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி என்னோட வயிற்றுல ரெண்டு குழந்தைங்க வந்துச்சு, அதை கூட அபோர்ஷன் பண்ணிட்டேன். ஸோ நான் எல்லாமே பண்ணது பணத்துக்காக தான். ஆனால் எப்போ நீங்கள் என் கழுத்தில் மூணு முடிச்சு போட்டிங்களோ அப்போவே நான் உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க ஆனந்த்ங்கிற மாதிரி சொன்னதும் ஆனந்த் ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சி ஆறாங்க. அடி பாவி, இவ்வளோ பெரிய பாவம் பண்ணிருக்கியா, ஏண்டா இப்போ வாச்சு இவளை பற்றி உனக்கு தெரியுதா, பாத்தியா எப்படி கேடு கெட்ட ஒருத்தி நீ கல்யாணம் பண்ணிருக்கன்னு, இதான் உவ இவன் மேலே வச்ச காதலா அப்படின்னு கேட்டதும் ஆனந்த் செம்ம டென்ஷன் ஆகி ரியாவை எழுப்பி வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஆனால் அடிக்காத, அதை அவங்க வாயாலேயே உண்மையை சொல்லிட்டாங்கல்ல, இதுக்கப்புறமும் அவங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இதை விட அசிங்கம் அவங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது, இவங்களை வீட்டை விட்டு விரட்டியடி அப்படின்னு சொன்னதும் இங்கே பாரு கார்த்தி, நீ சொன்ன மாதிரி நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டு தயவு பண்ணி அந்த டேப்லெட்டை கொடுத்துரு அப்படின்னதும் நீங்கள் பாய்சன் சாப்பிடவே இல்லை, அது சாதாரண டேப்லெட் தான், கொஞ்சம் என்ன நம்மளை கொஞ்சம் ஒரு மாதிரி ஆக்கிடும், ஸோ தலை சுத்து அப்படி தான் லேசாக வருமே தவிர அந்த டேப்லெட்டில் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னதும் ரியா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. அட பாவி, உயிர் பயத்தை காமிச்சு எல்லா உண்மையும் சொல்ல வச்சுட்டானே அப்படின்னு ரியா வந்து செம காண்டாகிறாங்க அந்த இடத்துல. இங்கே பாருங்க ஆனந்த், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க ஆனந்த், நீங்கள் என் கழுத்தில் கட்டின தாலி கிடக்கு, அதுக்காச்சும் மரியாதை கொடுத்து நான் இந்த வீட்டில் ஒரு மூலையிலே இருந்துட்டு போகிறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னதும் இதுக்கப்புறமே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, போடி வெளியில் அப்படின்னு சொல்லி கழுத்து பிடிச்சி வெளியில் தள்ளிடுறாங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து நான் தான் சொன்னேன் இல்லை, நீங்கள் அசிங்கப்பட்டு போயிடுவீங்க, வீட்டை விட்டு போங்கன்னு, நான் எத்தனை வாட்டிங்க உங்ககிட்ட சொல்கிறது, இது இப்போ வாச்சும் ஒழுங்கான்னு திருந்தி நடந்து வாழ்கிற வழியை பாருங்க அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம தீபா ஆனந்த் கிட்ட போய் மாமா உங்களை ஏமாற்றி சொத்துக்கு ஆசைப்பட்டு வந்தவ, நீங்கள் மூணு முடிச்சு கழுத்தில் போட்டிருக்கீங்க, அதை அத்தை எரிஞ்சிட்டு அவளை வெளியில் தள்ளுங்க அப்படின்னதும் ஆனந்த் வந்து தலையை பிச்சு எடுத்துடுறாங்க. ரியா செம்மையாக அதிர்ச்சி ஆகிறாங்க. விட மாட்டேன், என் வாழ்க்கையை கெடுத்த உன்னையும் கார்த்தியையும் விட மாட்டேன்டிங்கிற மாதிரி நம்ம ரியா செம காலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம பாட்டி வராங்க. ஐயோ பாட்டி வராங்க, வீட்டில் நடந்த எந்த விஷயமும் பாட்டிக்கு தெரிய வேணாங்கிற மாதிரி கார்த்தி சொன்னதும் நம்ம ரியா வந்து ஓரமாக பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு கிளம்படி அப்படின்னு சொன்னதும் ரியா செம காண்டில் அங்கேருந்து கிளம்பிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம பாட்டி வந்ததும் எல்லாருமே ஓடி போய் பாட்டியை welcome பண்ணுறாங்க. ஸோ மீனாட்சியெல்லாம் நின்றுட்டுருக்காங்க. ஆனந்த் வந்து மீனாட்சியை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம அபிராமி அருணாச்சலத்துக்கு எல்லாருமே வந்து வெட்டிங் விஷஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. ஆனால் ஆனந்தும் மீனாட்சியும் தனித்தனியாக நின்றுட்டுருக்காங்க. டெய் எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க, அதனடா மீனாட்சிக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லாமல் ரெண்டு பேரும் அங்கே இங்கேயும் நின்றுட்டுருக்கீங்க, வாங்க ரெண்டு பேரும் வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னதும் அதான் பாட்டியே சொல்கிறாங்களே நீ வாங்க அப்படின்னு சொன்னதும் மீனாட்சியும் ஆனந்தும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க.
ஸோ ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கோலாகலமாக எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஆனந்த் வந்து தனியாக மீனாட்சியை அழைச்சிட்டு வந்து மீனாட்சி காலில் விழுறாங்க. எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன மன்னிச்சிடு மீனாட்சி, நான் புத்திக்கு தடுமாறி இப்படிலாம் பண்ணிட்டேன், ஏதோ என்னோட காதல் வந்து என் கண்மூடி என்னை கண்மூடித்தனமாக நடக்க வச்சிருச்சு. இங்கே பாரு மீனாட்சி, நான் உன் காலடியிலேயே கிடக்கிறேன், நான் உன்னை மனசார காதலிக்கிறேன் மீனாட்சி, அதனால தான் அப்போ கூட என்னால் உன்னை வேற ஒருத்தனுக்கு விட்டு கொடுக்க முடியல. ஆனால் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் மீனாட்சி, என்ன தயவு செய்து மன்னிச்சிடு, நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் உடனே மீனாட்சி, இங்கே பாருங்க, எக்காரணத்தை கொண்டும் என்னால் உங்களை மன்னிக்கவே முடியாது, நான் மன்னிக்கவும் மாட்டேன். நீங்கள் தேவைப்பட்டா வாரத்துக்கும் தேவையில்லைன்னா துரத்தி விட்டுறதுக்கும் நானும் உங்கள் வீட்டு வளர்ப்பு நாய் கிடையாது அப்படின்னு மீனாட்சி பயங்கரமாக போட்டு ஆனந்த திட்டிட்டு இருக்காங்க. அப்போ தீபா கார்த்தி எல்லாரும் வராங்க. அக்கா இங்கே பாருங்கக்கா, பாட்டி வேற வந்திருக்காங்க, இன்னைக்கு அத்தை மாமாவோட கல்யாண நாள் வேற, ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி பிரிஞ்சிருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. அதான் தான் பண்ண தப்பை வந்து மாமா உணர்ந்துட்டார்ல, எல்லாம் அந்த ரியாவால தான் மாமா இப்படிலாம் பண்ணாங்க. இங்கே பாரு தீபா, உனக்கு புரியாது, என்னோட இடத்துல இருந்து பார்த்தா தான் உனக்கு புரியும். பத்து வருஷமா என் கூட ஒரு நாள் ஒரு நாள் மனசார வாழ்ந்துன்னு சொல்லியிருக்க கூட நான் இப்போ கூட அவர் காலடியிலேயே கிடந்திருப்பான். ஆனால் பத்து வருஷத்துல ஒரு நாள் கூட என் கூட சந்தோஷமா வாழலை, ஏனோ தானோ நான் வாழ்ந்தேன்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறமும் இவர் கூட நான் எப்படி சேர்ந்து வாழ்றதுங்கிற மாதிரி மீனாட்சி பயங்கரமா அந்த இடத்துல பேசி அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஆனந்த் வந்து, இங்கே பாரு மீனாட்சி, அதில் நான் மனசார சொல்லலை, தயவு பண்ணி என்ன மன்னிச்சு ஏற்றுக்கோங்கிற மாதிரி ஆனந்த் வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் கூட சேர்ந்து நான் சந்தோஷமாக வாழ்கிறேன், ஆனால் அடுத்த நாளைக்கு உங்கள் காதலி ரியா வரும்போது நான் இப்போ உங்க கூட மனசார வாழலைன்னா நான் எங்கெங்க போவேன்? இங்கே பாருங்கள், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க. நீங்கள் உண்மையிலேயே என்னை ஏற்றுக்கொண்டு வாழுவீங்களா, இல்லை சும்மா தாலி கட்டிட்டு மெயினாக நடிப்பீங்களான்னு எனக்கு பயமாக இருக்குது. அதனால நம்ம பிரியறது தான் நல்லது அப்படின்னதும் மீனாட்சி, ப்ளீஸ் மீனாட்சி, எனக்கு இப்போ நான் உன்னை காதலிக்கிற மீனாட்சி, நான் அந்த ரியாவை விட உண்மையில உசிரியே வச்சுருக்கேன், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், சரி சொல்லு, நீ நான் என்ன பண்ணா நீ நம்புவ சொல்லுங்கிற மாதிரி கேட்டதும் ஓகே பூஜை ரூமுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி, கார்த்தி, தீபா, ஆனந்த் நாலு பேருமே போகிறாங்க. அந்த தாலி எடுங்க அப்படின்னதும் ஆனந்த் வந்து தாலி எடுக்கிறாங்க. என் கழுத்துல கட்டுங்க அப்படின்னு சொன்னதும் ஆனந்த், தீபா, கார்த்தி மூணு பேரும் செம்ம ஹாப்பியாகிறாங்க. உடனே ஆனந்த் வந்து சந்தோஷப்பட்டு அந்த தாலியை மீனாட்சி கழுத்துல போட்டுடுறாங்க. இங்கே பாருங்க, இன்னொரு வாட்டி எந்த சிரிக்கையாச்சும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க அவ்வளோதான், நான் வீட்டில் விட்டு போக மாட்டேன், நீங்கள் கட்டின தாலியை எடுத்தே உங்கள் கழுத்தை நெருக்கி கொன்று போட்டுருவா அப்படின்னதும் பரவாயில்ல மீனாட்சி, நான் பண்ண தப்புக்கு நீ என்ன கொன்று போட்டாலும் பரவாயில்ல அப்படின்னதும் சரிங்க, எனக்காக அடுத்த ஒரு விஷயம் பண்ணணும், அப்போதான் நான் உங்களை நம்புவேன் அப்படின்னு சொன்னது சொல்லு, நான் என்ன பண்ணணும், என் உயிரை விடவா சொல்லு, நான் விடுறேன், அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் இப்போ சொத்துக்காகத்தானே கார்த்தியை வந்து இப்போ வேற ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்க விட்டுருக்கீங்க, தயவு பண்ணி கார்த்தி நீ அந்த ஃபேக்ட்ரிக்கு போகக்கூடாது, ஸோ உங்கள் சவாலை கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னதும் அவ்வளோதானே மீனாட்சி, அது நான் பண்ண மிகப்பெரிய தப்பு, இப்போதான் எனக்கு புத்தி பொடிபட்டிருக்கு, இங்கே பாரு கார்த்தி, நான் பண்ண எல்லாமே தப்பு தான் கார்த்தி, ஃபர்ஸ்ட்டு நீ என்ன மன்னிச்சுக்கோ அப்படின்னதும் அண்ணா என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கேன், இங்கே பாரு, நீயா இந்த சுயமாக ஒரு முடிவெடுக்கலை, அது என்னால் நல்லா புரிஞ்சு கொள்ள முடியுது, இங்கே பாரு, இந்த சொத்துல ஒரு பெரிய பெரிய மேட்டரே இல்லைண்ணா. சொல்லப்போனால் எனக்கு சொத்துல பங்கே வேணாம், சொத்து பிரிக்கவும் வேணாம், நீயே வச்சுக்கோண்ணா. நீயும் அண்ணியும் இந்த சொத்துல வாழ்ந்தாலே எங்களுக்கு அது மிகப்பெரிய சந்தோஷம்தான். ஸோ சொத்தெல்லாம் பிரிக்க வேணாண்ணா, நீயே வச்சுக்கோ அப்படின்னு நம்ம கார்த்தி வந்து சொன்னதும், அதெல்லாம் வேணாம் கார்த்தி, இனி என்னோட மிகப்பெரிய சொத்தே என் மீனாட்சி தான். அதனால நீ இனிமேல் ஃபேக்ட்ரிக்கெல்லாம் போய் கஷ்டப்பட வேணாம், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னதும் கார்த்தி வந்து சரின்னு சொல்கிறாங்க. இப்படி தான் வரக்கூடிய கதைக்களத்தை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது.